உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்க, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், நெல்லை மாவட்டம் சீவலப்பேரியில் உள்ள இரட்டை விநாயகர் இருவரும் எப்பொழுதும் மாப்பிள்ளை கோலத்திலே அருள்பாலிக்கின்றனர். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து தியானித்து கணபதியை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடரும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 4/7/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 20வது நாள். சிதம்பரம் சிவபெருமான் பவனி, சிவராத்திரி, சுவாமி மலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், விவேகானந்தர் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திரியோதசி காலை 6:27 வரை. சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:55 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மிருக சீரிடம், நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:33 வரை. யோகம் மரண யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் விசாகம் அனுஷமாகும். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசிகள் thulam ராசியும் viruchagam ராசியாம் ஆகும். இன்றைய தினத்தில் யாரெல்லாம் திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து லக்னம், லக்னாதிபதி, லக்னத்திலே நிற்கின்ற கிரகங்கள், அப்படி எந்தெந்த கிரகங்கள் நிற்கின்றதோ அதற்கு உரிய பரிகாரங்கள், மேலும் லக்னாதிபதி எந்தெந்த வீட்டிலே நிற்கின்றாரோ அந்த வீட்டுக்குரிய பலன்கள் என்பதையெல்லாம் நாம் தொடர்ந்து ஜோதிட சிறு குறிப்பிலே பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது லக்னத்திலே வேறு வீட்டுக்கு உரியவர்கள் இருந்தால் என்னென்ன பலன்? லக்னத்தில் இரண்டாம் அதிபர், அதாவது லா என்று போட்டிருக்கும் ஒரு வீட்டிற்கு அடுத்தபடியாக இருக்கின்ற அந்த வீட்டுக்கு உரியவர் இருக்க செல்வ செழிப்புடன் இருப்பீர். லக்னத்திலே மூன்றாம் அதிபர் இருக்க சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அடைவீர். லக்னத்திலே நான்காம் அதிபர் இருக்க வீடு வாகனங்களால், தாயாரால், மேலும் கல்வியால், கற்ற வித்தையால் ஆதாயம் அடைவீர். லக்னத்திலே ஐந்தாம் அதிபர் இருக்க குழந்தைகளால் ஜாதகருக்கு ஆதாயம் உண்டு. லக்னத்தில் ஆறாம் அதிபர் இருக்க எதிரிகளின் புகழ் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிரி உங்கள் பிடியில் இருப்பார். லக்னத்தில் ஏழாம் அதிபதி இருக்க மனைவி மூலம் நீங்கள் லாபம் அடைவீர்கள். தொழில் பார்ட்னர் மூலம் நீங்கள் ஆதாயம் அடைவீர்கள். லக்னத்திலே எட்டாம் அதிபர் இருக்க எப்பொழுது பார்த்தாலும் பிரச்சனை இருக்கும். லக்னத்திலே ஒன்பதாம் அதிபர் இருக்க தந்தையால் ஜாதகர் ஆதாயம் அடைவார். தந்தையால் ஆதரவு கிடைக்கும். பாசம் முழுமையாய் உங்களுக்கு கிடைக்கும். லக்னத்தில் 10ஆம் வீட்டு அதிபர் இருக்க தொழிலால் ஆதாயம் அடைவீர். லக்னத்தில் 11வது வீட்டு அதிபர் இருக்க மூத்த சகோதரர்களால் அல்லது இரண்டாவது மனைவி மூலம் ஆதாயம் அடைவீர். லக்னத்தில் 12வது வீட்டின் அதிபர் இருக்க பிரச்சனைகள், விரயங்கள் ஏற்படும். இப்படி லக்னத்திலே அடுத்த ஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகின்ற அடுத்த வீட்டின் அதிபதிகள் இருக்க இவ்விதமான ஜோதிட பலன்கள் சொல்லப்படுகிறது. இதை மனப்பாடம் செய்து கொண்டு நீங்கள் பார்க்கும் பொழுது கடைபிடித்தால் உங்களுக்கு பெயர் மட்டும் அல்ல, புகழ் மட்டும் அல்ல, பலாபலனும் சொல்லுகின்ற திறமை வளரும். அதன் மூலம் மற்றவர்களுக்கு நீங்கள் பிரகாசமாக வழிகாட்ட முடியும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், குரு செவ்வாய் பணப்பெட்டியை கொடுக்க போகின்றனர். பறந்து பிடிக்கும் ராசிகள். உங்கள் ராசி என்ன?
ஜூலை மாதம் ரிஷப ராசியிலே குரு மற்றும் செவ்வாய் இவர்கள் இருவரும் இணைகின்றனர். இவர்களுடைய சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றனர். நவ கிரகங்களில் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். குரு பகவான் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகின்றார். குரு பகவான் ஒரு ராசியிலே உச்சம் பெற்றால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும். கடந்த மே 1ஆம் தேதி அன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் மாறினார். நவ கிரகங்களின் தளபதியாய் செவ்வாய் பகவான் விளங்கி வருகிறார். இவர் தன்னம்பிக்கை, வீரம், விடாமுயற்சி, வலிமை உள்ளிட்டவைகளுக்கு காரணியாய் திகழ்ந்து வருகின்றார். இவர் 45 நாட்களுக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். செவ்வாய் பகவானின் இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் பகவான் தற்பொழுது தனது சொந்தமான ராசியில் மேஷ ராசியிலே பயணித்து வருகின்றார். இவர் இந்த ஜூலை மாதம் ரிஷப ராசிக்கு இடம் மாறுகின்றார். ஏற்கனவே குரு பகவான் ரிஷப ராசியிலே பயணித்து வருகின்ற காரணத்தால் தற்பொழுது குரு மற்றும் செவ்வாய் இவர்கள் இருவரும் இணைகின்றனர். இவர்களுடைய சேர்க்கை அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷராசி. உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் சேர்க்கை நிகழ்கின்றது. இதனால் உங்களுக்கு எதிர்பாராத நேரத்தில் நிதி ஆதாயங்கள் இருக்கும். மற்றவரிடத்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தொழிலே நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. பழைய முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதிய முதலீடுகள் உங்களுக்கு வருங்காலத்தில் உதவியாக இருக்கும். அடுத்தது கடகராசி. உங்கள் ராசியிலே 11வது வீட்டில் குரு செவ்வாய் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் வருமானத்தில் பெரிய அளவில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணை முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். புதிதாக திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அடுத்தது சிம்மராசி.
உங்கள் ராசியில் 10வது வீட்டிலே செவ்வாய் மற்றும் குரு சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பங்கு சந்தை முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள். மேலும் அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் ஜூலை மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலனும் தினப்பலனும் கூடுதலாக ஜோதிட சிறு குறிப்பு என்று ஒன்றை இணைத்து உங்களுக்கு ஜோதிடம் சொல்லுகின்ற முறையை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அதையும் நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம், மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம். நான் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்தும் பொது கருத்து என்பதால் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியாக திகழ்கின்ற கடைசி பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவு ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் இறங்கும் முன்பாக உரிய ஆலோசனை தேவை. இன்று நீங்கள் துர்க்கையை வழிபடுவது நல்லது. நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் சாதகமாய் முடியும். பிள்ளைகள் வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதரர்களால் செலவு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது பொறுமை அவசியம். வியாபாரத்தில் புது முயற்சியில் இறங்கும் முன்பாக உரிய ஆலோசனை தேவை. இன்று நீங்கள் துர்க்கையை வழிபடுவது நல்லது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு நண்பர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சக வியாபாரிகளும் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியிடங்களில் சாப்பிடும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. சிலருக்கு நண்பர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக வியாபாரிகளிடம் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற சச்சரவுகளை தவிர்ப்பது நல்லது. தட்சிணாமூர்த்தியை வழிபட உடல் ஆரோக்கியம் மேம்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட காரியங்கள் சாதகமாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவரிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பிள்ளைகள் வழியிலே வீண் செலவுகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாய் இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு தந்தையின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதர வகையிலே வீண் செலவுகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டு. நண்பரிடம் எதிர்பார்த்த இழுபறியாய் இருந்து வந்த காரியம் அனுகூலமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் நீண்ட நாள் நிலுவையிலே இருந்து வந்து பாக்கி வசூலாக வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் விநாயகரை தியானித்து வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதில் துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். பழைய கடன்களை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திருப்பி கிடக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மை ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். புதிய முயற்சி அனுகூலமாய் முடியும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும். கொடுத்த கடனும் திரும்பி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். thulam ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் மாலை 4 மணி வரை நீடிப்பதால் எதிலும் இவர்கள் உஷாராகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைப்பதற்கு மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி மற்றும் திருச்செந்தூர் முருகன் அல்லது உங்கள் குலதெய்வத்தை வழிபட சந்திராஷ்ட தின தீட்சிணை thulam ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு கட்டுப்படும் மட்டுப்படும். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை சொல்வதற்கு முன்பு அவர்களுக்கும் இன்று மாலை 4 மணிக்கு மேல் சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் இவர்களும் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது.
சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், முருகனின் தொடர் வழிபாடு விருச்சக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக உதவி செய்து மன அமைதியை பெறலாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனதிலே உற்சாகம் பெருகெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகள் இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க அல்லல்கள்.
நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்கினால் அல்லல்கள் நீங்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவார்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகமும் அதனால் ஆதாயமும் கிடைக்கும். அம்பிகையினுடைய வழிபாடு அளவு கடந்த மகிழ்ச்சியை தரும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகள் கேட்கும் உதவியை மகிழ்ச்சியுடன் செய்து தருவார்கள். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர் அறிமுகமும் அதனால் ஆதாயமும் கிடைக்கும். அம்பிகையினுடைய வழிபாடு அளவு கடந்த மகிழ்ச்சியை தரும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.